பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசமோ மலைகளும் பள்ளத்தாக்கும் உள்ள தேசம். அது வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் தேசம். அது உன் தேவனாகிய கர்த்தர் விசாரிக்கிற தேசம். உபாகமம் 11:11-12 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனத்திற்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நாம் இங்க வாசிக்கிறோம். தேவன் சொல்லுகிறார், எகிப்து தேசத்தை போல இராது. அப்படின்னு சொன்னால் எகிப்து தேசத்தில் எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தேவன் கொடுக்கிற இந்த ஆசீர்வாதம் அது மலைகளும் பள்ளத்தாக்கும் நிறைந்திருக்கிற ஒரு இடம், வானத்தின் மழை தண்ணீரை குடிக்கும் ஒரு தேசமாய் இருக்கிறது. அதன் மேல தேவன் எப்போதும் விசாரிக்கிறவராயிருக்கிறார். வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் அவருடைய கண்கள் அதன் மேல் வைக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் நமக்காய் வைத்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், அவருடைய கற்பனைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இன்றைக்கு அந்த கற்பனைகளை நாம் கை கொண்டு கீழ்ப்படிவோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பெரிய ஆசீர்வாதத்தை நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் சாபம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம் முன்பதாக தான் தேவன் வைக்கிறார். சாபம் வேண்டுமா, ஆசீர்வாதம் வேண்டுமா? இன்றைக்கு நாம் எதை தெரிந்தெடுத்துக் கொள்வோம், சிந்திப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.